ஃபேமிலி பிரச்சனை போட்டு வந்தேன்.
ஆ.
அது சோத்துக்கு யார்கிட்ட நம்ம கையேந்த முடியும்?
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
இல்லையா? எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கும் அமௌண்ட்டு?
ஒரு 300 ரூவா கிடைக்கும். ஒரு நாளைக்கு 400 ரூவா கிடைக்கும். ஒரு நாளைக்கு கிடைக்காதும் போயிடும்.
சரிங்க. வீடு எங்கே இருக்கு?
சொந்த ஊர் வந்து உளுந்தூர்பேட்டை.
இப்போ எங்கே தங்குறீங்க?
நான் அப்படியே பஸ் ஸ்டாண்டில் போத்துருவேன். இப்போ அப்படியே ஊருக்கு போகலான்ட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறப்ப. அம்மா இருக்கிறாங்க, அக்கா அண்ணன் எல்லாமே இருக்கிறாங்க.
இருக்கா ஃபேமிலி?
சொந்தமாக வீடு கட்டினேன். கேரளாவுக்கு போயிட்டு போட்டுக்கு போய். அப்போ வீடு கட்டுறப்ப அண்ணன் வரல. வீடு கட்டி எல்லாம் முடிச்ச உடனே அவன் ஒய்ஃபோட வந்து என்ன இது ஏன் வேடம், நீ இங்கே இருக்கக்கூடாதுன்னு என்னை அடிச்சு தட்டி விட்டான். எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை.
சரி.
அது எதுவுமே கேட்கவும் இல்லை. ஏன்னா இதுலேயே என் பங்காளிங்க வந்து பாதி சொத்தை ஏமாத்திட்டானுங்க. என் அப்பா சத்தத்தை கூட நடு ரோட்டில் தான் போட்டு வச்சிருந்தோம். அவ்வளோதான். ஏதோ அவன் குழந்தை குட்டியோட இருக்கிறான், ஏதோ அவங்க சந்தோஷமா இருக்கான். எனக்கு கல்யாணம் ஆகணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு கல்யாணம் ஆகலை. எங்கே படுத்து வந்திருந்தாலும் எனக்கு கேள்வி கிடையாது. போலீஸ்காரங்க பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. போலீஸ்காரங்களே எனக்கு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. இப்போ எங்கே திண்டிவனத்துலேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன், கையில் காசு இல்லாத. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயிடுவேன் நான். போட்டுக்க ட்ரெஸ்ஸும் கிடையாது.
சரிங்க ஐயா, இதெல்லாம் சாப்பாடு செலவு வச்சுக்கோங்க. கரெக்டா?
நீங்கள் அந்த டிவி வீடியோவில் போட்டிருக்கீங்களா? இல்லை இல்லை இல்லை, வீடியோவில் போட்டிங்கன்னா வச்சுக்க, அந்த பைக்கு அதுக்கும் எங்கள் ஊர் ஜனங்கள்லாம் பார்த்துட்டாங்கன்னா வச்சுக்க, அது ஒரு பிரச்சனை ஆயிரும் எனக்கு.
அதெல்லாம் போட மூஞ்ச பிளர் பண்ணிடுவேன். சரிங்க, மேடம்.